நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் Doordarshan சேவைகளை கொண்டு செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல்.முருகன் மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் Doordarshan இன் நிகழ்ச்சிகளை கொண்டு செல்ல ஏதுவாக பிரசார் பாரதியின் நேரடியாக வீடுகளுக்கு சேவையளிக்கும் இலவச டிஷ் ஆண்டனாக்கள் வழங்கப்படுகின்றன. டிடி அளிக்கும் இலவச டிடிஎச் சேவையின் மூலம் மத்திய அரசின் முதன்மை திட்டங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் Doordarshan இன் தேசிய மற்றும் பல்வேறு பிராந்திய சேனல்கள் வாயிலாக ஒளிபரப்பப்படுவதாக அவர் கூறியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் இது நிலையான வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும் தொலைதூர எல்லைப் பகுதிகள் மற்றும் பிற வழிகள் மூலம் அணுக முடியாத பகுதிகளில் டிடி இலவச டிஷ் ஆண்டனா வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி நாடு முழுவதும் நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் வீடுகளில் இலவச டிடி டிஷ் ஆண்டனா உள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் மூன்று கோடியே முப்பது லட்சமாக மட்டுமே இருந்தது என்றும் அமைச்சர் எல்.முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்த இலவச டிஷ் ஆண்டனா ஒளிபரப்பில் தென்னிந்திய மொழி தொலைக்காட்சி சேனல்களுக்கு பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிடி இலவச டிஷ் ஆண்டனா தளத்தில் மின்னணு ஏலங்களில் பிராந்திய தொலைக்காட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தனியார் ஒளிபரப்பாளர்கள் பங்கேற்பை உறுதி செய்ய தகுதி விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற மின்னணு ஏலத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழி தொலைக்காட்சிகளுக்கு பிரத்யேக இடங்கள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் எல்.முருகன் கூறியுள்ளார். Doordarshan இன் பிராந்திய சேனல்களான DD Tamil, DD Saptagiri, DD Yadgiri, DD Chandana, DD Malayalam ஆகியவை இதில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில்நுட்ப ரீதியாக இந்த சேனல்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் டிடி இலவச டிஷ்ஷில் இருபத்தி ஏழு கல்வி சேனல்கள் உள்ளதாகவும் பல்வேறு தென்னிந்திய மொழிகளில் நிகழ்ச்சிகளை அவை ஒளிபரப்புவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார்.